இன்று நமது Vathiyar Kathai YouTube சேனலில் பார்க்கப் போவது ஒரே நோக்கம் ஒரே இலக்கு வெற்றி என்னும் மகாபாரதத்தில் நடந்த ஒரு நிகழ்வை பார்ப்போம். நமக்கு தெரியும், மகாபாரதத்தில் பாண்டவர்கள் 5 பேருக்கும் கௌரவர்கள் 100 பேருக்கும் குருகுல கல்வியில் குருவாக இருந்து அனைத்தையும் கற்றுத்தந்தவர் Dronacharya. போர் பயிற்சி, வில்வித்தை, கல்வி அனைத்தையும் அனைவருக்கும் சமமாக கற்றுக் கொடுத்தார். இதில் அர்ஜுனன் மட்டும் மிக திறமையாக கற்றுத் தேர்ந்தான். குரு என்ன சொல்லித் தருகிறாரோ அதை நன்றாக உள்வாங்கி அதை திறமையாக வெளிப்படுத்துவதில் மிகவும் கெட்டிக்காரனாக திகழ்ந்தான் அர்ஜுனன். துரோணர் அர்ஜுனனின் திறமையை நன்றாக உணர்ந்து அவனுக்கு மேலும் பல வித்தைகளை அவனுக்கு கற்பித்தார். அவனும் ஆர்வமாக கற்றுக்கொண்டான். ஒரு நாள் அனைவருக்கும் ஒரு போட்டி வைத்தார். ஒரு அழகான பெரிய கிளி பொம்மை செய்து அதன் கண்ணை பெரியதாக வரைந்து சற்று தொலைவில் உள்ள உயரமான மரத்தில் வைத்து விட்டார். அந்த கிளியின் கண்ணை அம்பால் துளைப்பதுதான் போட்டி. சிஷ்யர்கள் எல்லாம் தயாராக இருந்தனர். துரோணர் அனைவரையும் அழைத்து தயாரா என கேட்டார். அனைவரும் தயார் என்றனர். முதலில் மூத்தவன் தருமரை அழைத்தார். தருமா, இங்கே வா. வில்லையும் அம்பையும் தயார் செய்து கொண்டாயா? நான் தயார் குருவே. அதோ மரம் தெரிகிறதா? தெரிகிறது குருவே. கிளை தெரிகிறதா? தெரிகிறது குருவே. கிளி தெரிகிறதா? தெரிகிறது குருவே. வா, இப்படி இந்த பக்கம் நில் என்றார். அடுத்தது பீமனை அழைத்தார். பீமா, இங்கே வா. அதோ மரம் தெரிகிறதா? தெரிகிறது குருவே. கிளை தெரிகிறதா? தெரிகிறது குருவே. கிளி தெரிகிறதா? தெரிகிறது குருவே. வா, நீயும் இந்த பக்கம் வந்து நில் என்றார். அடுத்து துரியோதனனை அழைத்தார். துரியோதனா, இங்கே வா. வில்லையும் அம்பையும் தயார் செய்து கொண்டாயா? நான் தயார் குருவே. அதோ மரம் தெரிகிறதா? தெரிகிறது குருவே. கிளை தெரிகிறதா? தெரிகிறது குருவே. கிளி தெரிகிறதா? தெரிகிறது குருவே. வா, நீயும் இந்த பக்கம் வந்து நில் என்றார். அர்ஜுனனை அழைத்தார். அர்ஜுனா, இங்கே வா என்றார். வில்லையும் அம்பையும் தயார் செய்து கொண்டாயா? நான் தயார் குருவே என்றான். அதோ மரம் தெரிகிறதா? தெரியவில்லை குருவே. கிளை தெரிகிறதா? தெரியவில்லை குருவே.
கிளி தெரிகிறதா? தெரியவில்லை குருவே. கிளியின் கண் தெரிகிறதா? நன்றாக தெரிகிறது குருவே. சரி, அம்பை எய்து என்றார். தனது அம்பை குறித்தவராமல் எய்தி கண்ணை துளைத்து அதன் தலையை சுக்கு நூறாக்கினான் அர்ஜுனன். இங்கு அர்ஜுனனுக்கும் மற்றவர்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம், வேறுபாடு? மற்றவர்கள் எல்லாம் மரத்தையும் பார்த்தார்கள், கிளையையும் பார்த்தார்கள், கிளியையும் பார்த்தார்கள். ஆனால் அர்ஜுனன் மட்டும் எதையுமே பார்க்கவில்லை. மரத்தை பார்க்கவில்லை, கிளையை பார்க்கவில்லை, கிளியை பார்க்கவில்லை. கிளியின் கண் மட்டும்தான் இவனுக்கு தெரிந்தது. அதனால் இவன் வெற்றி பெற்றான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் பாடம் என்ன? நாம் எந்த விஷயத்தை நோக்கமாக கொண்டாலும், எந்த செயலை நோக்கமாக கொண்டாலும் ஒரே நோக்கம், அது மட்டுமே குறிக்கோள். செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். ஒரே நோக்கம், ஒரே இலக்கு, வெற்றி. நன்று. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும்.